பொள்ளாச்சியில் உங்கள் கனவு இல்லம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அழகிய மற்றும் அமைதியான சூழலில் ஒரு வீட்டை தேடுகிறீர்களா? கான்கிரீட் காடுகளுக்கு மத்தியில் இல்லாமல் தென்னந்தோப்புகளின் குளுமையோடு உங்கள் வாழ்வை தொடங்க விரும்புகிறீர்களா? ஆம் என்றால் உங்கள் தேடல் இன்றோடு முடிவடைகிறது. பொள்ளாச்சியின் மையத்தில் நாங்கள் உங்கள் கனவு இல்லத்தை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது வெறும் வீடு அல்ல, இது ஒரு கலைப்படைப்பு. இந்த வீடு ஒரு சிறப்பான duplex model two B H K. ஆம், இரண்டு தளங்கள், இரண்டு படுக்கையறைகள். இது உங்கள் குடும்பத்திற்கு தேவையான தனிமையையும் அதே சமயம் ஒன்றிணைந்து இருப்பதற்கான இடத்தையும் வழங்குகிறது. முக்கியமாக இந்த வீடு கிழக்கு திசையை பார்த்திருக்கிறது. தினமும் காலையில் பிரகாசமான சூரிய ஒளி உங்கள் வீட்டை நிரப்பும், நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும். வாஸ்துபடி கிழக்கு பார்த்த வீடு செல்வத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொண்டு வரும் என்பது நம் நம்பிக்கை. இந்த வீட்டின் மொத்த கட்டுமானம் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி. விசாலமான வரவேற்பறை, நேர்த்தியான சமையலறை, போதுமான காற்றோட்டம் மற்றும் சூரிய வெளிச்சத்துடன் கூடிய படுக்கை அறைகள் என ஒவ்வொரு அங்குலமும் உங்களுக்கு ஏற்றவாறு திட்டமிடப்பட்டுள்ளது. டூப்ளெக்ஸ் என்றால் என்ன? கீழே சமையலறை மற்றும் வரவேற்பறை, மேலே படுக்கை அறைகள் அல்லது உங்கள் விருப்பப்படி தனிப்பட்ட இடங்கள். இது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் கிடைக்காத தனிப்பட்ட உணர்வை தரும். மாடியிலிருந்து பொள்ளாச்சியின் அழகிய இயற்கை காட்சிகளை ரசிக்கலாம். குழந்தைகளுக்கு விளையாடவும் பெரியவர்களுக்கு ஓய்வெடுக்கவும் போதுமான இடவசதி உள்ளது. இடம் பொள்ளாச்சி. இந்த பெயரை உச்சரிக்கும் போதே மனதுக்கு ஒரு குளுமை வரும். தென்னை மரங்கள், ஆழியாறு அணை, இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகள் என அனைத்தும் அருகிலேயே உள்ளன. பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை மற்றும் சந்தை போன்ற அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் எளிதில் அணுகக்கூடிய தூரத்தில் உள்ளன. நீங்கள் ஒரு இனிமையான, அமைதியான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கையை தேடுகிறீர்கள் என்றால் இந்த இடம் உங்களுக்குதான். இவ்வளவு சிறப்புகளும் அழகிய வடிவமும் கொண்ட இந்த அற்புதமான டூப்ளெக்ஸ் வீட்டின் விலை என்னவென்று நினைக்கிறீர்கள்? நம்ப முடியாத விலையில் இதை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி கிழக்கு பார்த்த டூ பிஹெச் டூப்ளெக்ஸ் வீட்டின் விலை வெறும் அறுபது லட்சம் மட்டுமே. பொள்ளாச்சியில் டூப்ளெக்ஸ் மாடலில் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடியில் கிழக்கு பார்த்த வீடு இந்த விலைக்கு கிடைப்பது ஒரு அரிய வாய்ப்பு. தயங்க வேண்டாம். வீடு என்பது நாம் வாழும் இடம் மட்டுமல்ல, நமது எதிர்கால முதலீடு. இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்க, இதன் அமைப்பை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். திரையில் தெரியும் எண்ணுக்கு இப்போதே அழையுங்கள் அல்லது ஒரு மெசேஜ் அனுப்புங்கள். உங்கள் கனவு இல்லம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி.